BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் கோட்டீஸ்வரன்.
ப்ளூபிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
நண்பா, இப்போ வந்து விஜய் நியூஸை விட்டுட்டு வேற நியூஸ் போகலான்னு நம்மளும் வார வாரம் ட்ரை பண்றோம். ஆனா விஜய் செய்திகளை கடந்து நீங்க அவ்வளவு ஈஸியா போயிட முடியாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ முக்கியமான நிலையில சிடி நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களோட நிலைப்பாட்டில் நாங்க தெளிவா இருக்கோம், அதாவது பாஜகவோட கூட்டணி இல்லை, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப நன்றி நிர்மல்குமார் அவர்களுக்கு. ஏன் அப்படின்னா ஒரு நிலைப்பாடை வந்து இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்னா, அதிமுக குறிப்பாக அவங்க வந்து அவங்களோட நிலைப்பாடுகளை வந்து எடுத்து வேலை செய்யறதுக்கு அது வந்து உதவும். பொதுவாக என்ன ஒரு விமர்சனம் வந்துருச்சுன்னா, இப்போது அதிமுக வந்து எதற்காக வந்து இந்த மாதிரி தாவேக்காக்கு வந்து இத்தனை வாட்டி சப்போர்ட் பண்ணணும், கூட்டணிக்கு அழைக்கணும், இது எது அதிமுக வந்து வீக்காக இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நிலைப்பாடு என்பது எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற அந்த அடிப்படையில் சட்டமன்றத்தில் வந்து அவர் வந்து அதை பற்றி பேசுகிறாரு. அப்போ வந்து ஒரு நரேட்டிவ் இருந்தது, திமுக வர்சஸ் தாவேக்கான்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாரு. அந்த நரேட்டிவை பிரேக் பண்ணி அதை உடைத்து அதிமுக தான் திமுகவுக்கு மாற்று, இங்கே வந்து இருதுருவ அரசியல் தான், திராவிட அரசியலுக்கு தான் இங்கே இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்ணி அதுலேருந்து வந்தாச்சு. அதுக்கு பிறகு ஒரு சில மாவட்ட செயலர்கள் என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும், மேபி தவெக வந்தால் கூட்டணிக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அவர்கள் கொஞ்சம் ஓவராக போய் பேச போய் அது ஒரு விமர்சனம் ஆகிப்போச்சு. இப்போ அந்த விமர்சனம்லாம் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு. இதுக்கு நடுவில் வந்து தாவேக்காக்கு வந்து அவர்களை வந்து குறைத்து மதிப்பிடுறதுக்கோ இல்லை அவர்கள் வந்து சிறுமைப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்களே போதும். இந்த கரூர் சம்பவம் பார்த்தோம். கரூர் சம்பவம் ஓகே, அசம்பாவிதம் இல்லை யாரோ வந்து ஒருத்தர் திட்டமிட்ட சதி அப்படி இப்படின்னு வச்சுக்கிட்டாலும், ஒரு ரெசார்ட்ல கூப்பிட்டு மக்களை வந்து பார்க்கறது, மக்களோட துக்கத்தை விசாரிக்கிறதுன்றது இதுவரையிலும் யாருமே பண்ணலாமா, அது ஒரு விமர்சனம் ஆகிப்போச்சு. சரி, அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களோட நிலைப்பாடுகள் இல்லை அவங்களோட நடவடிக்கை எல்லாமே வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு சினிமா காட்சிகள் போல யாருக்கும் தெரியாம இருட்டு இடத்துல ஒரு ஒரு ஸ்டுடியோவில் வச்சு நடக்கிற மாதிரி தான் இருக்கு. பொது வெளியில அந்த கட்சியில என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றதை தெரியல. சரி, கட்சி நடவடிக்கை வெளியில தெரியலனாலும் பரவாயில்ல, கட்சி மக்களுக்கு என்ன செய்கிறது, மக்களுக்கு தேவைப்படுகிற விஷயத்துல போராட்டங்களோ இல்லை அந்த கட்சி வந்து ஒரு திமுக எதிர்ப்பு அப்படின்னா திமுக எதிர்ப்புக்கு வெறும் விஜய் வந்து கை காலை அசைத்து விட்டு பேசுவது ஒண்டி போதுமா? அதை தாண்டி வேற எதனா அரசியல் பண்ணுவாருன்னா கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில நகரங்கள்ல இப்போ பருவமழை காலம், சாலைகள் ரொம்ப மோசமா இருக்கு, அதனால விபத்து வருது, மக்களுக்கு உயிருக்கு ஆபத்துன்னு இருக்காங்க. இல்ல சாலை போடுறதுல ஒரு ஊழல் இருக்கு, இல்ல பள்ளிக்கரணை போன்ற இடத்துல வந்து வெள்ள பாதிப்பு வர்றதுக்கு அபாயம் இருக்குன்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் போன்றவர் சொல்றாங்க. இன்னும் விவசாயிகள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து மழை வந்து அதிகமா பெஞ்சு நெல்லெல்லாம் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, எங்களுக்கு போதிய அளவுக்கு கொள்முதல் பண்ணல அப்படின்னாங்க. அந்த விஷயத்துக்கு கூட வெறும் அறிக்கை தான் சொல்லிட்டு நான் என்ன சொல்றேன்னா, அந்த கட்சியில் ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அவர்களை வந்து ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் டீம் டெல்டா கமிச்சு போய் விவசாயிகள் கிட்ட பேசி என்ன ஏது நடக்குது, நாட்டு நடப்பு என்ன, மத்திய அரசு என்ன சொல்லுச்சு, மாநில அரசு என்ன செய்யலை அப்படின்னு வந்து ஒரு விவாதம் பண்றாங்க. இல்லை அதை ஒரு பேசு பொருளாக்குனாங்கன்னா பரவாயில்ல. எதுவுமே பண்ணாம உட்காந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு பனையூர் பங்களாலேயே இல்லை விஜய் அவர்களோட அலுவலகம், அதான் வீடு தான் அலுவலகம், அங்கேயே உட்காந்துக்கிட்டு வெளியிலேயே போகாம மக்களை சந்திக்காத ஒரு கட்சி. அந்த தலைவரை எப்படி இருக்காருன்னா மக்கள் வந்து அவர்களை அணுக முடியாத ஒரு தலைவராக தான் இருக்காரு. அதனால இந்த அரசியல் என்பது அவர்களுக்கு பெரிதா எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு தெரியல. இது வந்து விஜய் அவர்களோட நிலைப்பாடு, அந்த தவெகவோட நிலைப்பாடு இருக்கு இல்லையா, அது வந்து அதிமுகவுக்கு நல்லது. ஏன்னா அதிமுக வந்து ஒரு சீரியஸான கட்சி. வாக்கு வங்கி அரசியல் எப்படி செய்யணும், திமுகவை எதிர்க்கிறது எப்படின்றது அந்த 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 அரசியல் பயிற்சி பெற்ற ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு தவெக வந்துட்டு இப்போ ஒரு 70-80 சீட்டு வாங்கிட்டு இதே மாதிரி மக்களை போய் சந்திக்காத ஒரு வேட்பாளர், இல்லை தொண்டர்களை அரவணைச்சு போக முடியல, கூட்டணி கட்சிக்காரர்களை சரி செய்ய முடியாத நீங்கள் ஒரு வேட்பாளர்லாம் போட்டுட்டு இந்த 70-80 சீட்டு போயிட்டா அந்த இடத்துல திமுக ஜெயிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அப்போ சின்னன் டு சின்னன் வரும்போது அதிமுகவோட ரெட்டலையும் திமுகவோட உதயசூரியன் தான் அங்கே வந்து ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4ல அரசியல், அதாவது கடந்த லாஸ்ட் நேரத்து அரசியலுக்கு கரெக்ட்.
இல்லை, நான் குறுக்கிட விரும்புறேன் கோட்டி. 70-80 வேட்பாளர்கள் அப்படின்னு சொல்லும் போது அவர்களுடைய வேட்பாளர்கள் யாருன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. மேபி எடுத்துக்கலாம், நல்ல கேண்டிடேட் எடுத்து போடலாம். வைகோ அவர்களுக்கு இல்லாத ஒரு மாசா சோசியல் மீடியா கிடையாது. வைகோ வரும்போது மொத்த இளைஞர் படையே வைகோ மேல இருந்தது. அது வந்து அவர் வந்து ஜெயலலிதா அம்மையார்ட்ட கூட்டணி போகும்போது அவர்களே ஒரு வார்த்தை கேட்டதா தகவல், அண்ணா நீங்க கேட்கிற சீட்டு நான் தரேன், உங்க வேட்பாளர்கள் யாரு காட்டுங்கன்னு அப்படின்ற ஒரு சொல்ற விஷயம் வந்து இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? இப்ப இவர் வந்தோன்னே துணை முதல்வர் இல்ல ஸ்ட்ரைட்டா முதல்வர் ஆவான்னு சொல்றாரு. இன்னொன்னு முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம், இமேஜ் டேமேஜ் ஆன மாதிரி தான் அந்த டேமேஜ் கண்ட்ரோலை சரி பண்றதுக்காக இவர் வந்து கேமராவெல்லாம் வச்சு, ஆனா வெளியில வந்தவங்க எல்லாம் ஒரே டயலாக் டெம்ப்ளேட்டா சொல்றாங்க, காலை பிடிச்சி அழுதாரு, கலங்குனாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் திட்டமிட்டு ஒரு சினிமா டயலாக், சினிமா ஸ்கிரிப்ட் மாதிரி தான். காலை பிடிச்சி அழ வேண்டிய அவசியமே இல்லை. இது சுயமரியாதை மண். நீங்கள் வெறும்னே அப்படியே அழுதா போதாதா? இப்போ ஒரு சாவு வீட்டுக்கு போகிறோம், போகிறவங்க எல்லாமே காலில் விழுந்து அழுகுறாங்க. எங்கன்னா இப்போ கேள்விப்பட்டிருக்கீங்களா?
எங்கேயும் கேள்விப்பட்டதில்ல.
போவாங்க, தோளுக்கு தோள் தோள் கொடுத்து அழுவாங்க, ஒரு கண்ணீர் மல்க பேசுவாங்க, மன்னிச்சுக்கங்கன்னுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க. காலை ஊந்து அழுவுறதுன்றது புதுசாக இருக்குல்ல, இது எல்லாமே புதுசாக இருக்குல்ல இவங்க பேசுறது பண்ணுறதெல்லாம். அதனால யார் சொல்லி கொடுக்குறாங்களோ தெரியல. அதை தாண்டி பாருங்க, அவங்களோட அந்த அந்த அரசியல் அனுபவம் என்பது கொஞ்சம் கூட இல்லாமல் ஒரு முதிர்ச்சி இல்லாத ஒரு தன்மை. உதாரணத்துக்கு அன்றாட நடவடிக்கையை பார்க்கறதுக்கும் சரி செய்யறதுக்கும் ஒரு குழு. இன்னைக்கு அந்த குழுவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு நம்ம ஹிட்லர் சாரோட ஆர்மியில் நிற்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.
கையை வச்சுக்கிட்டு பேசுறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, டெய்லி ரொட்டீன் ஓகேங்களா, கட்சி ஆஃபீஸ் இன்னைக்கு தேதியில் விஜய் யாரு? விஜய் சார் அரசியல்வாதி. அப்போ டெய்லி ரொட்டீனை வந்து பார்க்கறதுக்கு ஒரு குழு போட்டிருக்குன்னா அந்த குழுவோட மீட்டிங்கு எவ்வளோ முக்கியமானது. அன்றாட நிகழ்ச்சிகளை இந்த கட்சி தான் பார்க்க போகுது, இந்த குழு தான் பார்க்க போகுது. அப்போ அந்த குழுவோட மீட்டிங்லேயே அந்த தலைவர் இல்லை, கட்சி தலைவர் இல்லை. அப்போ அந்த குழுக்கு யார் தலைவர் அப்படின்னு பார்த்தா அன்னைக்கு தேதியில புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு. அப்போ இப்படி ஒரு மீட்டிங்கை ஒரு உயர்மட்ட குழு அன்றாட நடக்கக்கூடிய விஷயங்களை இனிமேல் இந்த குழு தான் கையாளும்னு சொல்லிட்டு இதற்கு முன்னாடி எதனா கட்சியில நீங்க போட்டு பார்த்திருக்கீங்களா? இல்ல உயர்மட்ட குழு மீட்டிங்ல கட்சி தலைவர் இல்லாம எதனா கட்சி கூட்டம் போட்டது நம்ம பார்த்துருக்கோமா? எல்லாமே புதுசு. என்னன்னா அவருக்கு சீரியஸ் பாலிடிக்ஸ்ல அரசியல் பேசுறதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு விஜய் அவர்கள் தனியா இப்படி உட்காந்துக்கிட்டு சுத்தி எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ, 4 கேள்வி கேட்குற மாதிரி ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. அவர் எதற்காக இப்படி இருக்கிறாரு என்ன? அதாவதுங்க, மக்கள் கிட்ட அணுக முடியாத தலைவர், சொந்த கட்சிக்காரர்களுக்கு நேரம் போதிய அளவுக்கு ஒதுக்குறாரான்னு தெரியல, எதுவுமே தெரியாத ஒரு அரசியல், வெறும் விளம்பரத்தை வச்சே அவர் அரசியல் பண்ணலாம்.
விஜயோட இந்த அரசியல் களம் இன்னைக்கு பப்ளிக் எதிர்பார்க்கிறப்ப வந்து நாட்கள் இன்னும் ஜாஸ்தியா இருக்குன்னு இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் டேட் நீங்க சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 நாள், அந்த 90 நாள்ல வந்துட போகுது. 234 தொகுதியிலேயே ஒரு வேட்பாளர் எப்படி போட போறாரு? இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் வந்து இப்ப யாரும் வேண்டான்னு சொல்றதால இவர் ஏடிஎம்கேவை தான் டார்கெட் பண்றதா ஒரு பேச்சு வருது இல்ல. ரெண்டாம் இடத்துக்கு போட்டியிடணும், நம்மளோட விஷன் அடுத்தது பாத்துக்கலாம்னு வந்துட்டாரா?
ரொம்ப முக்கியமான இடத்துக்கு நண்பர் வந்திருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவரோட போக்கு ஒன்றும் இல்லை, அந்த கட்சியினுடைய பொருளாளர் பாவம் ஹார்ன் அடிச்சுக்கிட்டு வெளியில நிற்கிறாரு. இதே டிஆர் பாலு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அந்த கேட்டையே உடச்சிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி இதான் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் ஒரு பொருளாளர், கடந்த காலத்தில் வந்து ஓபிஎஸ்லாம் இருந்திருக்காங்க. இப்படியெல்லாம் எந்த கட்சியிலையும் யாரையும் நடத்துனது கிடையாது. ஒரு பொருளாளர்ன்றது கட்சியில் 3வது பெரிய பதவி. அந்த பதவியில் இருக்கிறவரே ரோட்ல வந்து வெயிட் பண்ண வைக்கிறீங்க. அப்புறம் சரி திருப்பியும் எங்கடா மீட்டிங் போடுறாங்க அப்படின்னு பார்த்தா திருப்பியும் திருப்பியும் மறுபடியும் அந்த ரெசார்ட் பாலிடிக்ஸ் தான் போறாங்க.
ஒரு விஷயம், இந்த செக்யூரிட்டிக்கு பில்லை பாஸ் பண்றவரே அந்த பொருளாளர் தான்.
பொருளாளர் தான்
அவர் தான் அந்த செக்கை ரிலீஸ் பண்ண போறாரு. அவர் வந்து 6 செம்மையா காண்டாயிட்டாரு, கடுப்பாயிட்டாரு.
கடுப்பாயிருப்பாரு. யாரா இருந்தாலும் அது இல்லைங்க. ஒரு பம்பர் கார்ல என்னங்க 10,000 ரூபா 15,000 ரூபா ஒஸ்ட்டு போனா அப்போ எப்படியெல்லாம் யோசிப்பாங்கல்ல. நல்ல வேளை அவர் பொறுமை காத்தாரு.
கட்சிக்குள்ள யார் யார் இருக்காங்க, பொறுப்பாளர்கள் யாருன்னு உள்ள இருக்கிறவங்களுக்கே தெரியல.
தெரியல. அதுதான், அது வந்து ஒரு அவலம்.
ம். ம்.
அது அந்த அவலம் அந்த கட்சியில தொடர்ந்து நடக்குது. சரி, அதை தாண்டி இப்போ நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு மையத்துக்கு வந்தீங்க.
ம்.
அதாவது எல்லாரும் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து அரசியல் பண்றோம்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது தான் பாய்கிறார்கள்.
ம்.
என்னன்னா அப்போ அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வீழ்த்துற சக்தியும் அந்த நம்பிக்கையும் இல்லைன்ற மாதிரி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ என்ன பண்றாங்கன்னா இவங்க எப்ப எங்க அம்பு வச்சிருக்குன்னு அது அங்க அம்பு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு கீழே யாருன்னா நிக்கிறாங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா அவர் வந்து மேலே போய் சண்டை போடணும்னு போகும்போது அவரை போக விடாம நண்டு அரசியல் மாதிரி கீழே காலை காலை பிடிச்சி விடுறாங்க. கேட்டா இப்போ என்னப்பா எதிர்க்கிறேன்னு அங்கே எதிர்க்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பாயிரியப்பானா, இல்லை இல்லை எங்க ஸ்கெட்சு நீங்க தான்ற மாதிரி. அப்போ ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாரதிய ஜனதா கட்சி ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்குது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் ஒதுக்கப்பட்டவங்க ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா அது போன்றவர்கள் ஒரு சைடு பிரச்சனை, செங்கோட்டையன் போன்றவர்கள் உள்ள இருக்கிறவங்கள ஒரு சில குடைச்சல், ஒரு சில பேர் செயலே படாம அந்த கட்சியிலேருந்து வர தகவல் வேலை செய்யறதுக்கு பயந்துக்கிட்டு விஜயை கூட்டுவாங்க விஜயை கூட்டுவாங்கன்னு ஒரு சில மாவட்ட செயலர்கள் நினைக்கிற மாதிரியும் உசுப்பேத்தி விட்டுட்டாங்க.
உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு சில மாவட்ட செயலர் கொஞ்சமாச்சு இருக்கிற அவங்க வந்தால் 70 சீட்டு 80 சீட்டு போச்சுன்னா ரெட்டால நிற்க வேண்டிய இடத்துல போயிடுச்சுன்னா அப்போ எல்லா சீட்டையும் தூக்கி கொடுத்துட்டா அப்போ நம்ம என்ன பண்றது?
கட்சி
அவங்க கட்சியில இருக்கிற முக்கிய விஐபிகளுக்கே சீட்டு கிடைக்காது.
சீட்டு கிடைக்காது. அதனால அவங்க ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, இல்லை இல்லை இது நமக்கு உண்டான தேர்தல், ரெட்டால சின்னம் இருக்கு, நம்ம உழைச்சி நம்ம வெற்றி பெறலான்ற மாதிரி ஒரு சிலர் அந்த நிலைப்பாட்டில் இருக்காங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை எதனா கூட்டணி வந்தால் நல்லா இருக்கும். பட் அந்த கட்சியிலேருந்து நமக்கு வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கூட்டணிலாம் வந்தால் தான் வரும், இருக்கிறத வச்சு மக்களை சந்தித்து ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வண்டி பேசுங்க, மற்றதெல்லாம் பேசாதுங்க. இந்த கூட்டணி பற்றி பேசுறது, அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கிறது ஏன் வேலை, உங்கள் வேலை போய் பூத்து வேலையை பார்க்கறது, மக்கள்கிட்ட போயிட்டு திமுக மீது எதிர்ப்பு அரசியல் என்னவோ அதை பேசிட்டு மக்களை கவர்றது தான் உங்கள் வேலை. யார் கூட கூட்டணி வைக்கணும் யாரை சேர்க்கணும்னா அந்த வேலையெல்லாம் எடுத்துட்டு இனிமேல் யாருமே வரக்கூடாது, மீறி வந்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு என்ன ஆச்சோ அதே தான் உங்களுக்கு ஆகுன்றது திட்டவட்டமாக சொல்லிட்டு இருக்காரு.
ஒரு வார்னிங் மாதிரி எடுத்துக்கலாம்.
கிட்டத்தட்ட மிரட்டியே சொல்லியிருக்கிற மாதிரி தகவல். அதனால இனிமேல்ட்டு அந்த தகவலை வந்து யாரும் பெருசாக வந்து இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா தவெக வந்து தங்களுடைய நிலைப்பாடை வந்து சொல்லிட்டாங்க. இதற்கப்புறம் வந்து அதிமுக மாதிரி ஒரு பெரிய கட்சிக்கு அவங்களோட மோசமான தேர்தலையே அவங்க 21% வாங்கியிருக்கிற ஒரு கட்சி, புதுசாக வந்து இன்னும் எதுவுமே ப்ரூவ் பண்ணாத ஒரு கட்சியை வந்து இந்த அளவுக்கு தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
அதற்கு உண்டான ஒரு நன்றி கடனோ பிராயச்சித்தமோ அந்த சைட்லேருந்து நன்றின்னு ஒரு வார்த்தை கூட வரல இல்லையா?
இதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன். அவர் வந்து அந்த அந்த சம்பவம் நடந்தோன்னு போயிட்டு அவர் மனசு துக்கமா இருக்குன்னு ஆரம்பிச்சு வச்சது இபிஎஸ் அவர்கள் தான். ஆனா இது வரைக்கும் யாரா இருந்தாலும் இந்த நேரத்துல, இந்த சோதனையான நேரத்துல எங்களுக்கு ஆதரவு அளித்த அதிமுக நீங்க குறிப்பிட்டு கூட சொல்ல வேண்டாம், ஒரு நன்றி தெரிவிக்கலாம், ஒரு அறிக்கை கொடுக்கலாம். வேணா அறிக்கை கொடுக்கறது நம்ம ஸ்டைல் தானே.
கரெக்டுங்க. அதாவது ஒரு மோசமான ஒரு துக்க நிகழ்ச்சினா கூட இப்போ ஓபிஎஸ் ஐயாவோ அவங்க வீட்டில் அவங்க துக்க நிகழ்ச்சி நடந்தது, திமுகலேருந்து முக்கிய தலைவர்கள்லாம் போய் பார்த்து உபசரிப்பு பண்ணாங்க. என்னோட துக்கத்தில் பங்கு பெற்றவர்கள்லாம் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் ஒரு பதிவு சொல்லியிருந்தார். அப்போ தமிழர்களோட ஒரு மரபுன்றது நமக்கு யாருன்னா கஷ்டமான ஒரு நேரத்தில் ஒருத்தர் உதவி பண்ணாங்க கூட இருந்தாங்கன்னா நன்றி சொல்கிற ஒரு மரபு. இந்த குறைந்தபட்ச பண்பு கூட இல்லாத ஒரு கட்சியாக தான் தவெக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய கட்சியை வந்து அது எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்க தூக்கி, நான் என்ன சொல்கிறேன்னா அரசியலில் வந்து விஜய் அவர்கள் தனித்து நின்று அவர் எக்ஸ்போஸ் பண்ணி கூட விடலாம். இன்னைக்கு ஒருவேளை திரு ஸ்டாலின் சாரும் இபிஎஸ் சாரும் வந்து ஒரு விஷயம் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க. அவங்களா எந்த அரசியலும் விஜய் எதிர்த்து இந்த கரூர் விஷயத்துல பண்ணலை. விஜய் அவர்கள் தான் என்ன பண்றாருன்னா சிஎம் சார் அப்படின்னு அவர் ஒரு கருத்து சொன்னார். இந்த சைடில் அதிமுக வந்து அவங்க வந்து கண்டுக்கல. இது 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 ஒரு போக்கா பார்க்கலாம். பட் இது வந்து அதிமுக கட்சிக்கு இது நல்லது, அதிமுக வேட்பாளர்களுக்கு இது நல்லது. யாரோ ஒருத்தர் புதுசாக வராரு, அந்த 8% 10% ஓட்டுக்கோசரம் உங்கள் கட்சியில் இருக்கிற ஒரு சில சீட்டுகளை வந்து நீங்கள் தூக்கி அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு கூட தேர்தலில் உருவாக்கலாம். உதாரணத்துக்கு பீகாரில் வந்து காங்கிரஸ்க்கு அதிகமான சீட்டு கொடுத்ததுனால தான் ஆர்ஜேடி தோத்துச்சு. ஆர்ஜேடி வந்து அன்னைக்கு காங்கிரஸ்க்கு அவ்வளோ சீட்டு கொடுக்கலன்னா போன தேர்தலையே வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிச்சிருக்காது, ஆர்ஜேடி ஜெயிச்சிருக்கோம். காங்கிரஸ்க்கு அதிக சீட்டு கொடுத்ததுனால தான் தோல்வி. அந்த மாதிரி கூட தவெக வந்து நாளைக்கு அதிமுக கூட்டணியில் போயிட்டு ஒரு சரியான சிறப்பு ஒரு செயலாக்க திட்டம் இல்லை, ஒரு நல்ல வேட்பாளரை போடலை. எல்லாம் என்ன நினைப்பாங்க, விஜய் வந்தால் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்பாரு, பிரச்சாரத்தை இன்னும் தீவிரப்படுத்துவார், மக்களை சந்திப்பார், மக்கள்கிட்ட ஒரு கிளர்ச்சியை உருவாக்குவாருன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்ப்பு, மவுசு கூடுவாருன்னு, பட் க்ரௌடு புல்லர்னு.
ஒரு மவுஸை கூட்டுவாரு, ஒரு கிரவுட் புல்லர்.
பட் இவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இருக்க போறாரு, சீட்டை ஒண்டி வாங்கின்னு இருக்க போறாருன்னா அது வந்து மைனஸ்ல போயிடும். இன்னொன்று, விசிகாவோ இல்லை காங்கிரஸ் கட்சியிலேருந்து ஒரு கணிசமான ஓட்டுகள் வந்து விஜய்க்கு போகுது. அதிமுக ஓட்டு தான் போக போகுதுன்னு கிடையாது. விஜய் எல்லா கட்சியிலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டு எடுக்க போறதுனால விஜயும் வந்து ஒரு போட்டியாளராக இருப்பார் தவிர்த்து அவரால் பெரிய பாதிப்பு அப்படின்ற மாதிரி தெரியல. பெரிய பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில பேசப்பட்டது. பட் அவங்க விழித்து கொண்டாங்க. அவங்க வந்து அதற்கு உண்டான நிலைப்பாடுகள், அவர்களுக்கு உண்டான கொள்கையை தெரு தெருவா போகுது.
இல்ல, அவங்க தம்பிங்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
தம்பிங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பிரச்சாரத்தில் வந்து பிச்சை எடுக்கிறாங்க. அதாவது விஜயோட கிராஃப் ஏறுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவங்க அந்த கிராஃபை உடைக்கிற வேலையை அவங்க பார்ப்பாங்க.
இல்ல, இதுதான் நான் உங்ககிட்ட கேட்க நினைச்சேன். எல்லாருமே வந்து திமுக பத்தியும் அதிமுக பத்தியும் தவெக பத்தி பேசுறாங்க. சீமான் அவர்களோட வளர்ச்சி பெற்று, அதாவது அவரோட என்ட்ரி வரும்போது இதுல பெரிய பாதிப்பு சீமானுக்கு தான் சொன்னாங்க. பட் சீமான் வந்து கெட்டிங் ஸ்ட்ராங்கர்ல முன்ன விட, அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாங்க. யார் இல்லை, அது வந்து ஊடகத்தில் வந்து செய்யக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு செயலாக நான் பார்க்குறேன்.
அவரை பத்தி யாரும் பேசுறதும் இல்ல.
என்ன காரணம்னா, பாஜக பற்றி பேசுகிறோம், அதை விட கம்மியாக இருக்க கட்சியை பற்றி பேசுகிறோம், அதை விட கம்மியாக இருக்கிற விசிகாவை பற்றி பேசுகிறோம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்க பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுகிறோம். ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கட்சி, அவங்க கட்சிக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது, சிறிய பிரச்சனைகள் இருக்குது. அப்படி அதை தாண்டி அவர்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, 8% வாக்குகள் இருக்கிற ஒரு கட்சியை பற்றி அதற்கு உண்டான முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. நாலு மன போட்டின்னு கூட பெருசாக பேசுறது கிடையாது ஊடகத்தில். அப்போ இதெல்லாம் வந்து வெளியிலே வராத விஜய்க்கு அவ்வளோ பாப்புலாரிட்டி கொடுக்குறீங்க. சீமானுக்கு வந்து வெளியில் வராரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு, அவளுக்கு அந்த லைவோ ஒரு ஊடக வெளிச்சமோ கொடுக்கறதில்ல. அதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட 180 தொகுதி சட்டமன்ற தொகுதி போய் ரா பகலாக வந்து பகலில் ஒரு மீட்டிங்கு, சாயந்தரம் ஒரு மீட்டிங்கு, நைட்டு ஒரு மீட்டிங்கு, தொகுதி தொகுதியாக சட்டமன்ற தொகுதிக்கு போன ஒரு இபிஎஸ்க்கு வந்து லைவ் கொடுக்கல. அப்போ ஊடக வெளிச்சம் என்பது ஆளுங்கட்சிக்கும் இந்த மாதிரி விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு விளம்பர பிரியருக்கு தானே நீங்கள் கொடுக்குறீங்க. மற்றவர்களுக்கு எதிர்நிலையில் இருக்கிறவர்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு கொடுக்காம ஒரு கட்டமைப்பை உருவாக்குறீங்களே, அதாவது திமுக வர்சஸ் தாவேக்கான்ற மாதிரி. அப்போ அண்ணா திமுகவோ நாம் தமிழர் கட்சியோ அப்போ என்ன அரசியல்? இப்போ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடுறது இல்லையா? அவங்க மக்கள் பிரச்சனையை பேசலையா? இல்லை அவங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா? இல்லை வாக்கு வங்கி இல்லையா? நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை வந்து நீங்கள் விஜயோட கம்பேர் பண்ணீங்கன்னா any day his performance is better. ஏன்னா அவருக்குன்னு ஒரு ப்ரூவ் பண்ண ரெக்கார்டு இருக்கு. அந்த ப்ரூவ் பண்ண ரெக்கார்டை கடந்து போயிட்டு ப்ரூவே பண்ணாத, வாக்கு வங்கியே காட்டாத, இடைத்தேர்தலில் கூட போட்டி போடாத ஒரு நாம் தமிழர் கட்சி இது தவெக வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியோட மேலே வச்சு பேச பார்க்குறீங்க. கேட்டால் தரவுகள் சொல்லுதுன்றாங்க. நம்மளும் தெரு தெருவாக போகிறோம், கிராமங்களில் போகிறோம், நகரங்களில் போய் பார்க்குறோம். அந்த மாதிரி எந்த தரவுகள் இது வந்து ஒரு கட்டமைப்பு, ஒரு மீடியா பர்செப்ஷன். பொதுமக்கள் வந்து பார்வை, பொதுமக்கள் வாக்கு எப்படி செலுத்துறாங்கன்றது வேற. நீங்க எப்படி ஒரு கட்டமைப்பு, ஒரு பேசு பொருளாக்கி ஒரு தலைப்பை வச்சு கொண்டு போறீங்கன்றது வேற. இந்த நம்ம ரெண்டாவது சொன்ன பாருங்க, அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அது பார்ப்போம், சீமான் அவர்கள் என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். அதிமுக பொறுத்தவரை அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அவங்க நீங்க வந்து விளம்பரம் கொடுத்தா கொடுங்க, கொடுக்க கட்டி போங்க, நான் போய் மக்களை போய் சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பச்சை கலர் பஸ் எடுத்துன்னு போயிட்டாரு.
அவர் கிளம்பிட்டாரு.
விஜய் அவர்களால தான் அந்த பச்சை கலர் பஸ் இப்போ பர்மிஷன் கிடைக்காம நிக்குது. ஏன்னா இவங்க பண்ண வேலையில அவங்களோட பிரச்சாரத்தை வந்து இன்ஃபேக்ட் சுருக்கமாக சொல்லணும்னா அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் என்னன்னா, 2 முறை வந்து அவர் தமிழக மக்களை போய் சந்திக்கிற மாதிரி அவருக்கு திட்டம் இருந்தது. பட் இப்போ இந்த மழைக்காலமும் இந்த விஜய் அவர்கள் கரூர்னால எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சிருக்காருன்னா, இப்போ ஒரு வாட்டி போயிடணும், கூட்டணி முடிவானதுக்கு முன்னாடியோ இல்லை கூட்டணி முடிவான பின்ன ஒரு வாட்டி, அப்புறமா கடைசியா வேட்பாளரை அறிமுகப்படுத்த வாட்டி. அப்போ ஒரு பிரதான எதிர்கட்சி வந்து தன்னுடைய வாக்காளர்களையும் தங்களுடைய மக்களையும் 3 முறை சந்திக்கணுன்ற ஒரு சிந்தனை இருக்கு. அதுல ஒரு ட்ரிப்பு கிட்டத்தட்ட முடிவுக்கு வருது. அப்ப இப்படி இருக்கிற ஒரு கட்சியை பத்தி பேசுறது கிடையாது. ஆனா பங்களாலேயே இருந்துகிட்டு சொந்த தொண்டர்களையுமே பாதிக்கப்படுறது இல்லை. அப்படின்னா தவெக யார் பக்கம் போகும், தவெக என்ன, இப்படிதான் வச்சிருக்கிறாங்க. இது எனக்குமே வந்து அந்த கட்சியை பத்தி பத்தி பேசியுமே ஒரு மாதிரி போர் அடிக்குது, அலுப்பு அலுப்பு.
இல்ல போர் அடிச்சு போச்சு எனக்கே. இது வந்து எப்ப முடிப்பீங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
அதுதான்
ஏன்னா ஜனங்களும் பாக்குறவங்களும் அடா இதே தான் சொல்றீங்க. ஆனா மறுபடியும் மீண்டும் ஒரு கேள்வி, போலீசார் வந்து தடுக்கிறாங்க, எங்களை விட மாட்டேங்கிறாங்க, நாங்க வந்து மண்டபம் புடிச்சு கொடுக்கலன்னு போலீஸ் கேட்டதுக்கு எஸ்பிகிட்டே கேட்டா, மண்டபம் புடிச்சு கொடுக்கறது போலீஸ் வேலை இல்லைங்க. இவர் கூட்டம் நடத்தின அதே இடத்துல தான் எடப்பாடி அவர்கள் நடத்திட்டு போனாரு. இவருடைய கூட்டம் நடத்துவதற்கும் இது வேலை பார்ப்பதற்கும் போலீஸ் என்ன புரோக்கரா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்க வந்து ஒரு இடைத்தரகர்னா அந்த கோவத்தில் மேபி அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. அவங்க கோவம் நியாயம் தானுங்க. பொழுதுக்கும் இப்போ 30 நாள் ஃபோன் பண்ணி பத்திரிகையாளர்கள்லாம் வந்து காவல்துறை அலுவலகத்தில் முக்கியமானவர்கள்கிட்ட இல்லை அங்கே இருக்கக்கூடியவர்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்களே இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா, யாரை இப்போ நானே அந்த இடத்துல இருந்தால் எனக்கும் கோவம் வரும் தானே. ஏங்க அவங்க வர்றதா இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு மண்டபத்தை கூட வாங்கி எதிர்த்து கரூரில் அரசியல் பண்ண முடியலன்னா உங்கள் கெப்பாசிட்டி என்ன? என்ன சரி பிரச்சனையாகி போச்சு. அப்போது மக்களை போய் சந்திக்கணுன்றது எண்ணம் கிடையாது. ஏன் ஒரு மண்டபம் பிடிக்க முடியலன்னா இது என்ன விதமான கட்சி இது? ஏன் கோர்ட்
இல்ல அங்க இருக்கிற எல்லா மண்டபமுமே திமுகவை சேர்ந்ததா? மற்றவர்கள் யாருமே அங்க மண்டபம் வச்சு இல்லையா? தைரியமா யாரும் கொடுக்க மாட்டாங்களா?
ஏன் கொடுக்க மாட்டாங்க? இப்போ அதிமுகலாம் அங்கே ஊரில் கரூர் விஜயபாஸ்கர் இருக்கிறாரு, அவரை போய் கேட்டிருக்கலாம். ஏன் அண்ணாமலை வந்து கரூரில் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. ஏன் பெரிய பெரிய இஷ்டம் இல்லை.
அதாவது கரூருக்கு போறதுக்கு இஷ்டம் இல்ல.
நான் இங்கேருந்து அங்கே போனோம்னா 6 மணி நேரம் 7 மணி நேரம் ஆகும். அது எதுக்கு உடம்பெல்லாம் வருத்திக்கிட்டு, ஷூட்டிங்காக இருந்தால் போகலாம், அங்கே கேரவான் இருக்கும், வசதிகள் இருக்கும். இது மக்களை தானே போய் சந்திக்கிறது, டாட்டா காட்டணும், ஏறி நின்று பேசணும். அவர் ஒரு சுகவாசிங்க. நான் இப்போ பார்த்தது வரல, அவர் வந்து அவரோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வர்றதுக்கோ மக்கள்கிட்ட ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கார். அவர் இதயக்கனிலாம் கிடையாது. எம்ஜிஆர் எங்கே, இவர் எங்கே? ஏங்க அது வந்து கரியர்லேருந்து உச்சத்தை தூக்கி போட்டோன்னு சொல்கிறதெல்லாம் பேசி ஒரு மண்டபத்தை புக் பண்ணி ஒரு ஏட்டிக்கு போட்டி ஒரு அரசியல் பண்றதுக்கு அவர்கிட்ட வந்து அதற்கேற்ற அரசியல் தன்மையும் அரசியல் பலமும் இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இதை மறைக்கிறதுக்கு அவர் காவல்துறை மீது அன்றாடம் வந்து பழி சொல்றார்.
அதுல சீமான் அவர்கள் சொன்னது கவனிச்சிங்களா? தளபதியா தளவிதியா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறார். நேற்று திருச்சியில நடந்த ஒரு கூட்டத்தை
இல்லை, அண்ணன் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு சிலரை எதிர்த்து அரசியல் பேசுறதுனா பயங்கரமாக பேசுவார்.
அடிச்சு தள்ளி விட்டுறாரு.
அவர் நீ இப்பெல்லாம் தூங்குறதே இல்லைன்ற மாதிரி தகவல் வருது.
ம்.
பொழுதுக்கும் அவரே சொல்றாரு, இனிமேல் யாரையும் தூங்க விட மாட்டேன் அப்படின்னு. அதனால ஆல்ரெடி ஆமாம், ஒரு சில பேர்கள்லாம் அவர் தான் அடைமொழியாக வச்சு விட்டாரு.
வச்சு செய்வேன் இருக்காரு. ம்.
மரத்தை விட்டு மரத்தை தாவுறது, அதுக்கப்புறம் இது என்ன தனம் தெரியுமா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் ஆல்ரெடி வைரல் ஆயிடுச்சு.
ம்.
அதனால இப்போதைக்கு வந்து இப்போ வெறும் டிஎம்கே ஐடி விங்லேயும் அப்புறம் ஓரளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான் அவங்கள சீண்டிட்டு இருக்காங்க. இனிமேல் கூட்டணி வரலன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதிமுக ஐடி விங் இனிமேல் இறங்கி செய்யும், சைலண்டாக செய்யுன்றது பொது புரிதல்.
அதுதான் நான் கேட்க வந்தேன். இறுதியா அந்த கேள்வி. இப்போ வந்து இது வரைக்கும் அந்த மீம்ஸ் மெட்டீரியலை வந்து ஒரு பல தரப்புல இருந்து போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பாங்க. இப்போ அதிமுகவும் இல்லைன்னு சொல்லிட்டா அவங்களோட மீம் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னொன்னு மற்ற திமுக ஒன்றும் செய்ய வேணாம் எனக்கு தெரிஞ்சு. மற்றவங்க எல்லாம் தாக்குதல் நடத்துவாங்களா, அதை எப்படி தாங்குவார் விஜய்?
இல்லைங்க, விஜய் வந்து வெறும் ட்ரெய்லர் தான் பார்த்தாரு கரூர்லேயே. அந்த மற்ற விஷயங்கள்லாம் பிரச்சனை. அதுக்கே வந்து பயந்து போய் 30 நாள் விடுமுறை விட்டுட்டு அவர் வந்து ப்ராப்ளம் பிரச்சனை இருந்தார். எனக்கு அது கூட பிரச்சனை கிடையாது. விஜயோட ரசிகர்கள் இருக்காங்களா, அவங்கள நினைச்சா தான் கொஞ்சம் பரிதாபமாக இருக்குது. என்னென்னா பாவமாக இருக்குது.
பாவமா இருக்கு.
என்னென்னா அரசியல்வாதிகள் எப்படி நடப்பாங்க, எப்படி ஏமாற்றுவாங்க. நான் எல்லா கட்சியும் சொல்கிறேன். அரசியல்வாதிகளில் ஏமாத்துற லிஸ்ட்டில் திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பாங்க, பாமகவில் இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருப்பாங்க. எல்லா அரசியல்வாதியும் நல்லா இருந்தால் இந்த நாடு புனிதமாக இருந்து இன்றைக்கி சிங்கப்பூரோட நம்ம மேலே போயிருப்போம். ஆனால் போகல, நிலவரம் அதுதான். அப்போ மோசமான மலிவான அரசியல் இந்த மண்ணில் இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் வண்டி அது அப்படியே புனிதமாயிடும், பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படின்னு நம்புகிற அந்த தன்மை இருக்குது பாருங்களேன். சரி, சந்தேகன்றது ஒரு விஷயம். இன்னொன்று கண் எதிரில் அவங்க எப்படி நடவடிக்கை இருக்குது, எப்படி நடந்துக்கிறாங்கன்றது பார்க்கணும். ஒரு பெண்மணி வந்து 20 லட்ச ரூபா வேணான்னு சொல்லிட்டு RTGS பண்ணிட்டாங்க. சங்கவின்ற ஒரு சகோதரி, அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இங்கே இன்னைக்கு டெய்லி அன்றாட குழு மீட்டிங் போட்டிங்கல்ல, அதில் ஒரு 2 பேர் ஒரு கார் எத்தனை நேரத்துக்கு அந்த வீட்டுக்கு போயிருக்க வேண்டாம். அம்மா என்னம்மா பிரச்சனை, அண்ணன் போட்ட பணத்தை எதுக்குமா இது பண்ண, என்ன பிரச்சனை, யார் என்ன பேசினாங்க, என்ன இல்லை வேறு யாருன்னா எதிர்கட்சியில் யாருன்னா அப்ரோச் பண்ணுறாங்களா, என்ன பிரச்சனை சொல்லுங்கள்.
இல்ல திமுக மிரட்டினாங்களா?
திமுக மிரட்டினாங்களா, இல்லை அண்ணா திமுக இந்த வேலையை பண்ணுதா, இல்லை சீமான் அவர்களால் வந்து எதனா சொன்னாங்களா, எதையாவது கேட்டு என்ன எதனால் இந்த மனநிலை மாற்றம், ஏன் அந்த பணம் வேணான்றீங்க? சரி விஜய் அண்ணா வரணும்னா விஜய் அண்ணா வருவார், இந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கோங்க, இது வந்து நீங்கள் வந்து எங்கள் குடும்பம், எங்களை விட்டு அந்நியப்படாதீங்க, எங்கள் கூட இருங்க, என்ன பிரச்சனை, நீங்கள் எங்களை அந்நியப்பட்டாலும் நாங்கள் கூட இருப்போம், எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க வாங்க.
பேசி சால்வ் பண்ற வேலையை தவிர எல்லா வேலையும் பாக்குறாங்க.
சால்வ் இல்லைங்க, கூட இருக்கணும், நிற்கணும். அவங்க சொல்கிறாங்க வர்றேன்னு சொன்னார், வரலன்னு சொல்லிட்டு பணத்தை சொல்கிறாருல.
இல்ல என் குடும்பம்லாம் சொல்றாருல, நான் காலம் பூரா தத்தெடுத்துக்கிறேன், 5000 ரூபா கொடுக்குறேன் மாசம், உங்களோட எல்லா பிரச்சனைகளுக்கும் நான் நிப்பேன்றார்ல. இப்போ இந்த செக்கை திருப்பி அனுப்பின பெண்மணியை வந்து அதுவும் இல்லாம அவங்க குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனையை ஏற்படுத்திருக்கிறாங்க. அவங்க வரல, அவங்க கணவர் அவங்களும் பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்களோட சொந்தத்தை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க,
கண்டிப்பா நிறைய இல்ல, அது வந்து ஒரு பிரச்சனை. அது குடும்பத்துல வந்து பிரிஞ்சிருக்கிறாங்க. இது வந்து என்னன்னா, இறந்தவரோட அக்கா குடும்பத்துல இருக்கிறவங்களை கூட்டு போயிருக்கிறாங்க.
கூட்டு போயிருக்காங்க.
அதாவது பாதிக்கப்பட்ட அந்த பெண் அவங்க தான் இமிடியேட் லீகல் ஹேர். அவங்கள விட்டுட்டு மற்றவங்களெல்லாம் கூட்டு போயிட்டு பேசியிருக்கிறாங்க. சரி, இது ஒரு சின்ன சர்ச்சை வந்திருக்கு. ஒரு 20 லட்ச ரூபா நீங்கள் கொடுத்த பணத்தை துச்சமாக வந்து எப்பா வேணாம் உன் பணத்தை நீயே வச்சுக்க, நீ ஆச்சு உன் சங்காத்தம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தவெக கூட்டத்துக்கு போய் மரணம் அடைஞ்ச ஒரு பெண்மணி சொல்கிறாங்கன்னா அதை சரி செய்யணும்ல. இந்த பக்குவம் கூட இல்லை. அதை விட்டுட்டு எல்லாரும் வந்து இப்படி நின்று நீங்கள் ஏதோ வேர்ல்டு வார் 2ல நிற்கிற மாதிரி என்ன இப்போ பிரச்சனை? சரி, டெய்லி நடக்கிற மீட்டிங், ஒரு கட்சி அலுவலகத்தில் டெய்லி நடக்கக்கூடிய விஷயத்துக்கே கூட்டம் போட்டு ஒரு ஒருங்கிணைப்பு குழு போட்டுக்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி செய்யணும். அப்போ அந்த கட்சி எவ்வளோ மோசமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கும் பவுன்சர்களை வைத்து தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. நீங்கள் என்னென்னா நினச்சிக்கோங்க, அந்த ஒரு குழந்தை, ஒரு இளைஞன் அப்படியே ஓடி போகிறான் அண்ணா விஜய் பார்க்கறதுக்குன்னு. அப்படி நல்லா ஜிம்முக்கு போய் முட்டையும் பாலுமா சாப்பிட்டுட்டு நல்லா, நான்லாம் வந்து பெருமையாக சொல்லுவேன், என்னோட கோச் பேர் T Arunagiri, mister India 7 times. அரசுன்னு இருக்கிறாரு, குமாரானந்தம் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் ஏகாம்பரம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அவரும் மிஸ்டர் இந்தியா 7 டைம்ஸ் என்னமோ. நான் நிறைய பாடி பில்டர்ஸ் கூடலாம் பழகினவன். அந்த பாடியை பார்த்தா நான் ரசிக்கக்கூடியவன். ஆனால் அந்த பாடி வந்து வரக்கூடிய குழந்தைங்க இப்படி பிடிச்சி ஏதோ யானை தும்பிக்கையில் சுற்றி அப்படி தூக்கி போடுற மாதிரி போட்டது. இதெல்லாம் எந்த ஒரு கட்சிக்கும் அழகும் இல்லை, இது யாரும் ரசிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பார்க்கும்போது அதை வயிறறிவாங்களா வெறிய மாட்டாங்க. அதுக்கப்புறம் கிரீஸ் போட்டு பூசுறது, அதுக்கப்புறம் பார்த்தா ரெசார்ட்டு கூப்பிடுறது, அதுக்கப்புறம் பார்த்தா தலைவரே இல்லாமல் ஒரு ஒருங்கிணைப்பு குழு. இப்படி எதனா ஒரு குழு மீட்டிங் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இப்போ நவம்பர் 5ஆம் தேதி பொதுக்குழு வச்சிருக்காங்க.
அதுவும் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். பத்திரிகையாளர்கள் அலோடு இருக்காது. நம்ம ஆனால் வெளியில் போய் நின்றுட்டு நம்ம ஆளுங்க நிற்பாங்க. அப்புறம் வந்து விஜய்க்கு 40% வாக்கு தீர்மானத்தில் அவங்களே நிறைவேற்றிக்கினாங்க.
சாயந்தரம் டிபேட் போட்டு விஜய் வந்து முடிவு எடுத்துட்டாரு, இனிமேல் அரசியல் அவரை தான் சுத்தி வருது, அவர் தான் உலகத்தை சுத்தி விடுறாருன்னு கூட சொல்லுவாங்க.
சாயந்தரம் டிபேட் போட்டு பண்ணுவாங்க. இல்லை, அது 2026 தேர்தல் முடிவு வர வரல இந்த மோகம் போகும், அது போகும், போகட்டும், அது நல்லது தான். அதனால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்ப்போம் விரைந்து எப்படி இனிமேல்ட்டாச்சும் அவர் மக்களை சந்தித்து மக்களுக்கு உண்டான அரசியல் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
ஓகே, ரொம்ப முக்கியமான நேரத்துல விஜய் அரசியல் தான் தமிழக அரசியலை தவிர்க்க முடியாத டிபேட்டையும் குறிப்பிட்டே சொல்லலாம். உங்களோட அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தவங்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.